இவருக்கு என்னன்னா, காலையில் எழுந்த உடனே சாப்பாடு வைக்கணும், அதுக்கு பிடிச்ச மாதிரி வைக்கணும். இல்லைன்னா வந்து டார்ச்சர் பண்ணிவிடும் இல்லையா? கடைக்கு போயிட்டு வரேன். என்னவோ எதனா பண்ணிட்டு போ. அது வெறும் பேப்பரு, இது வெங்காயம் தக்காளிம்பா. எனக்கு என்ன கிடக்குது இதுக்குள்ள? ஒன்றுமே இல்லை, வெறும் வெங்காயம் தக்காளி. அது பையாட தூக்கி போயிட்டு அடிக்கே போட்டு போடும். எனக்கு புரியல, காலையிலேருந்து சாப்பிட்ட தானே? காலையிலேருந்து சாப்பிட்ட தானே? எதுக்கு இப்போ குண்டான் சோத்தை வச்சு சாப்பிட்ருவியா? கொஞ்சம் மனசாட்சியாக நடந்துக்கு. எனக்கு என்ன, இழுத்தும் போ, இழுத்தும் போய் அப்போ உன் பொண்டாட்டி நீயும் சமைச்சு சாப்பிடுங்க. ஆமாம், அது வெங்காயம் தக்காளி தான் அது உள்ளக்குது. ஆனால் உனக்கு சத்தியமாக உன்னோட 4 மடங்கு வெயிட்டாக இருக்கும், அதை இழுக்கிற. இப்போ எப்படியாவது கொட்டி இதை ஆக்கணும், வீணாக்கணும், அதானே? எதனா பண்ணிட்டு போ. அந்த கவரில் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கவரில் ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்க்குது. நடத்து நடத்து நடத்து. ம் ம் உன்னால் முடிஞ்ச வரையும் என்ன வேணாலும் செய்யலாம் தங்கமே. நீ பாடும் பாட்டு யார் காதில் விழாது.